வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு கணவனை காத்த கௌரி விரதம். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். பிடிவாதம் நிறைந்த மகளின் கண்களை ஒரு முறை உற்று பார்க்கிறார் அசுவபதி மகாராஜா. சாவித்ரி, உலகத்தில் உனக்கேற்ற வரனா கிடைக்கவில்லை? இவன் வேண்டாம் அம்மா. நாரதர் சொல்வதை கேட்டால் நெஞ்சம் நடுங்குகிறது. முனிவர் என்ன சொல்கிறார் அப்பா? அந்த பிள்ளையாண்டானுக்கு அற்ப ஆயுளாம். அடுத்த வருஷம் இதே நாளில் இதே நேரத்தில் அவன் கதை முடிந்து விடுமாம். சாவித்திரி தந்தையின் அருகில் நின்ற நாரதனை பார்த்து புன்னகைக்கிறாள். சுவாமி. என்னம்மா? எல்லாருமே ஒரு நாள் இறக்கப் போகிறவர் தாமே. நிஜம். இருந்தாலும் சத்தியவானின் முடிவு தெரிந்த விஷயம் குழந்தாய். எந்த பெண்ணாவது தனது சௌபாக்கியங்களை இழக்க சம்மதிப்பாளா? அதே சமயத்தில் மனதால் ஒருவனை வரித்த பின் எந்த பெண்ணும் இன்னொருவனை நினைக்க மாட்டாள். இவளின் வாதத் திறமை பிரம்மபுத்திரனையே ஒரு கணம் அசத்துகிறது. ராஜனே, இவளின் தாலி பலத்தாலும் வாதத் திறமையாலும் கூற்றுவனையே ஜெயிப்பாள். நீ கலங்காமல் இவளது திருமணத்தை நடத்து. சாவித்திரி சத்தியவானின் மேல் கொண்ட அன்பு வெறும் கவர்ச்சியின் அடிப்படையில் எழுந்ததல்ல. காதல் மட்டும் இவர்களின் மன வாழ்க்கைக்கு ஆதாரமில்லை. அவள் கணவனைச் சார்ந்த எல்லா உயிர்க்கும் எல்லா ஜடப்பொருட்களுக்கும் கூட மதிப்பு கொடுத்தாள். என்றுமே வாழ்ந்தவர் தாழ்ந்தால் மற்றவர் கைதட்டி சிரிப்பார்கள். அதுவும் மாமனார் மாமியாரின் செல்வாக்கு ஒருபடி இறங்கினாலும் மருமகள்களுக்கு இளக்காரமாகத்தான் போகும். சத்தியவானின் தந்தை தியுமத்சேனன் அரச பீடத்தில் அமர்க்களமாய் ஆட்சி புரிந்தவர். பகையரசனின் படையெடுப்பில் இன்று காட்டை தஞ்சம் புக வேண்டிய நிலைமை. போதாக்குறைக்கு தியுமத்சேனருக்கு அவர் மனைவிக்கும் கண் பார்வை வேறு சுத்தமாய் கிடையாது. இவர்களுக்கு பார்வையாய் விளங்கியவர்கள் மகனும் மருமகளும் தான். சாவித்திரி இவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டே கணவனின் ஆயுசுக்காக கௌரி பூஜையையும் மேற்கொள்ள, சாவித்திரி, இது என்ன பூஜை? சத்தியவான் அப்பாவித்தனமாய் அவளை வினவ, இது சுயநல பூஜை. நான் பேராசைக்காரி. தினம் தினமும் அம்பிகையை வாதுக்கு இழுக்கிறேன். பலனை வேண்டி செய்யப்படும் பூஜைகளில் மனசை செலுத்தாதே சாவித்திரி. பேராசை பெருநஷ்டத்தில் போய் முடியும். நமக்கென்று உள்ளதுதான் நிலைக்கும். அதையும் தான் பார்க்கலாமே. அவள் எதிர்பார்த்த அந்த நேரமும் வந்துவிட்டதே.
மாமுனிவர் கூறிய அந்நாளில் விறகு வெட்டி வர வழக்கம்போல கிளம்பிய சத்தியவானிடம் தானும் உடன் வருவேன் என அடம்பிடிக்க அவன் திகைப்புடன் அவளை பார்க்கிறான். நீ எதற்கு சாவித்ரி? எனக்கு உங்களுடன் காட்டை சுற்றி பார்க்க வேண்டும் போல ஆசையாக இருக்கிறது. சம்மதிப்பதைத் தவிர வேறென்ன செய்வான் அவன்? இன்றளவும் அவள் ஆசைப்பட்டு எதையுமே கேட்டதில்லையே. உனக்கு எந்த பொருள் மீது ஆசை சாவித்திரி? சொல்லேன். இப்படி அவன் ஒரு நாள் கேட்டதற்கு தண்ணீர் தடாகத்தின் அருகில் அமர்ந்திருந்த சாவித்திரி தடாகத்தில் விழுந்த கணவனின் பிம்பத்தை ஒற்றை விரலால் சுட்டி காட்டியவளாயிற்றே. அப்பேற்பட்டவள் காட்டை சுற்றி பார்க்க ஆசை என்றால்? புருவத்தை உயர்த்தி சின்ன சிரிப்பொன்றால் தன் சம்மதத்தை அளிக்கிறான் அவன். நடுப்பகலில் விறகு வெட்டி கொண்டிருந்த கணவன் திடீரென்று மல்லாந்து தன் மடி மீது விழுந்தபோது துடித்து போய்விட்டாள் சாவித்திரி. கண்ணீர் பெருக தலையை நிமிர்த்தியவளின் எதிரே பாசக்கயிற்றுடன் தருமராஜன். மடிமீதிருந்த கணவனின் உடலை பயபக்தியுடன் இறக்கி வைத்த சாவித்திரி யமதர்மனை விழுந்து நமஸ்கரிக்கிறாள். வணக்கத்தை அங்கீகரித்த சாயாதேவி மைந்தன் வழக்கம்போல ஆசீர்வதித்து விட்டார். தீர்க்க சுமங்கலியாய் இரு பெண்ணே. ஆகா, எப்பேற்பட்ட வார்த்தை! அதுவும் யார் வாயால்? அந்த வார்த்தையை புடவை தலைப்பில் முடிந்து கொண்டவள் சத்தியவானின் உயிரை எடுத்துக்கொண்டு போகும் யமதர்மனை பின்தொடர்கிறாள். அதற்கு முன் தன் கணவரின் தேகத்தை பசும் புற்களாலும் மரக்கிளைகளாலும் மூடி வைக்கவும் மறக்கவில்லை அவள். ஏ பெண்ணே, இன்னமும் ஏன் என்னை பின்தொடர்கிறாய்? நான் போகிற பாதை உன்னை அச்சுறுத்தும். போதும், இதோடு நின்றுவிடு. கணவனுடன் வரும்போது ஒரு பெண் எதற்கு பயப்பட வேண்டும் சுவாமி? தொல்லை தராதே அம்மா. உன் கணவனின் உயிரைத் தவிர வேறு எது வேண்டுமானாலும் கேள், தருகிறேன். சாவித்திரி ஒரு கணம் யோசிக்கிறாள். அருமையான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. கேட்கிற வரங்களை கேட்டுவிட வேண்டும். என் மாமனார் மாமியாருக்கு இரண்டு கண்களும் தெரிய வேண்டும். போன ராஜ்யம் திரும்ப கிடைக்க வேண்டும். சரி, தந்தேன். யமதருமர் வேகமாய் நடக்கத் தொடங்க சாவித்திரி விடாமல் பின்தொடர்கிறாள். இதோ பார், வீண் பிடிவாதம் வேண்டாம். என்னுடன் நடந்து அநியாயமாய் களைத்து போகாதே.
கணவருடன் நடந்தால் எந்த பெண்ணுக்கும் களைப்பு தெரியாது ஐயா. என் கணவர் உங்களுடன் வரும்போது நான் அவரை பின்தொடர்வதே முறை. எனது திருமணத்தின் போது காலம் முழுக்க இவரை பின்தொடர்ந்து இவருக்கு பணிவிடை செய்வதாய் விரதம் பூண்டிருக்கிறேன். உன்னால் அது முடியாது. கணவரின் உயிரை தவிர வேறு ஏதாவது வரம் கேள், தருகிறேன். என் தந்தை அசுவபதி ராஜனுக்கு பிள்ளை இல்லை. அவருக்கு நூறு பிள்ளைகள் பிறக்க வரம் தாருங்கள். சரி, தந்தேன். இதற்கு மேலும் அங்கு நிற்பது ஆபத்து என்பது போல கூற்றுவன் விரைய சாவித்திரி விழுந்தடித்து கொண்டு அவரை பின்தொடர்கிறாள். எத்தனை தூரம் என்னை பின்தொடர்வாய்? போய் உன் கணவனின் ஈமக்கிரியைகளை செய். உன் மாமனார் மாமியாரை தேற்று. திரும்பிப்போ, அயர்ந்து போய்விட்டாய்ப்பார். அசதியா? நீங்கள் எங்கு போனாலும் ஓடி வருவேன். கடைசியாய் வேறொரு வரம் கேள், தருகிறேன். பிள்ளையில்லாதவர்கள் புத் என்கிற நரகத்திற்கு போவார்களாம். ஆதலால் எனக்கு நூறு பிள்ளைகள் வேண்டும். தந்தேன் தந்தேன், என்னை விடு. யமன் ஓட சாவித்திரி இரு கைகளையும் நீட்டி அவனது வழியை குறுக்கே மறித்து கொண்டு நிற்கிறாள். தர்மராஜனே, உமது வாக்கு பொய்யாகாது என்பார்கள். நூறு பிள்ளைகள் பெற என்னால் எப்படி சாத்தியம்? பதிவிரதையானவள் கணவனில்லாமல் பிள்ளை பெற துணிவாளா? அதுவும் தவிர தீர்க்க சுமங்கலியாய் இரு என்றீர்களே, கணவன் இல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வது எப்படி? திகைக்கிறார் யமதருமர். தன் வாக்காலேயே தான் மடக்கப்பட்ட விதத்தை எண்ணி பிரமித்து நிற்கிறார். கொடுத்த வாக்கை மீறுவது தரும தேவதையான தனக்கு அழகோ? தாயே, உன் கணவனின் உயிரை தந்தேன். அவர் சொல்லி முடிக்கும் முன் பாய்ந்தோடி திரும்பி வருகிறாள் சாவித்திரி. தூங்கி எழுபவன் போல எழுந்து உட்கார்ந்த சத்தியவானை சுற்றி வந்து வணங்குகிறாள். சற்று முன் எனக்கு தலை சுற்றியது கண்ணே. இங்கே கருப்பாய் சூலத்துடன் பாசத்துடன் ஒருவர் நின்றாரே, நீ பார்த்தாயா? நான் என்ன கண்டேன்? இருட்டிவிட்டது, வீட்டுக்கு போகலாம் வாருங்கள். அவள் ஒன்றுமே அறியாத பேதையாய் கணவனை பின்தொடர்கிறாள். வீட்டிற்கு போன பிறகு விழி திறந்த இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற்ற தன் தாய் தந்தையரை பார்த்த பிறகுதான் அவனுக்கு தன் பின்னால் வரும் தெய்வத்தை பற்றி தெரிய போகிறது. இன்று உன்னுடைய கௌரி விரதத்தை நடத்தவில்லையா சாவித்திரி? காட்டில் நீங்கள் களைத்து கண்மூடி படுத்திருந்த போதே முடித்துவிட்டேனே. அப்படியா? நைவேத்தியத்திற்கு என்ன செய்தாய்? உருக்காத வெண்ணையும் தங்களுக்காக கொண்டு வந்திருந்த ஒரே ஒரு அடையும் தான் அம்மனுக்கு நைவேத்தியம். குனிந்த தலை நிமிராமல் சாவித்திரி சொல்கிறாள். விழியிரண்டிலும் முத்து போல ஆனந்த கண்ணீர்.
அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.